வானத்தையும் பூமியும் படைத்த சர்வவல்ல தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களை வாழ்க என்று வாழ்த்தி சமாதானத்தை கூறி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர்தாமே இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித் தருவாராக. ஒவ்வொரு நாளும் நம்மை கண்ணின் மணி போல காத்து உலகத்திலே வருகிற எல்லா நாச மோசங்களுக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்ம தப்பி வைத்து நம்முடைய தேவைகள் அனைத்தும் சந்தித்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தையும் கனத்தையும் மகிமையும் என்றென்றைக்கும் செலுத்துவோமாக. ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணு வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன், கவனிங்கள். அவர் படவில் ஏறின போது அவருடைய சீஷர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. அவரோ நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். ஹல்லேலூயா. நன்றாக கவனிங்கள். அப்பொழுது அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். நன்றாக கவனியுங்கள். இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் பார்ப்போமா? சங்கீதம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஆறிலிருந்து ஒன்பது வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது தாவீது விளக்கமாய் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிச வைப்பாக வைக்கிறார். பூமி எல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக, உலகத்தில் உள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஹல்லேலூயா. தாவீது இவர் யார் என்று அறிந்திருந்தான். அவர் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வவல்ல தேவன் என்பதை அறிந்திருந்தான். சமுத்திரத்தையும் அதில் உள்ள ஜலங்களையும் அவர் குவியலாக சேர்த்து வைத்திருக்கிறார் என்பதை, பொக்கிஷ வைப்பாக வைத்திருக்கிறார் என்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நன்ற கவனிங்கள். அதனால்தான் சொல்றார், பூமி எல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக.
உலகத்திலுள்ள குடிகளெல்லாம் அவருக்கு அஞ்சி இருப்பதாக. இங்கே சீசர்கள் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள், அவர்கள் பயந்தார்கள். அவர் சகலத்தையும் படைத்தது நிமித்தம் அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவருக்கு தேவன் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நன்றாக கவனிப்போமானால் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து மூன்று வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரே அல்லாமல் உண்டாகவில்லை. ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய யோவான் இங்கே அழகாக எழுதியிருக்கிறார் பரிசுத்தாவினரை கொண்டு. ஹல்லேலூயா. ஆதியிலே அவர் தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. ஹல்லேலூயா. அவரே சகலத்தையும் படைத்த சர்வவல்ல தேவன். அதனால தான் அங்க தாவீது சொல்கிறார், அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, திரும்ப நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவே சீஷர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்ப்போமானால், அப்போது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவராலே எல்லாம் உண்டாயிற்று, அவராலே அன்றி வேறு எதுவும் உண்டாகவில்லை என்று யோவான் அழகாக எழுதியிருக்கிறார். தாவீது சொல்லுகிறார், அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, புயலை குறித்தும் பெருங்காற்றை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம். சமுத்திரத்தின் அலைகளை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். சகலத்தையும் படைத்த சர்வ வல்ல தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். காற்றையும் கடலையும் அதட்டினவர். உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற எல்லா புயல் போன்ற சோதனைகள் எல்லாவற்றையும் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் விசுவாசியுங்கள், அவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரை உங்கள் வீட்டில் ஏற்றுக்கொண்டு உங்கள் இருதயத்திலே அவருக்கு இடம் கொடுங்கள். அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவார். இப்பொழுதும் இந்த சூழ்நிலையிலும் புயல் என்ற ஒரு அறிகுறி நம்முடைய தமிழ்நாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிப்போமானால் அவை ஒன்றும் நம்மை சேதமாக்காது. ஹல்லேலூயா. அவை ஒன்று நம்மை சேதப்படுத்தாது. காற்றையும் கடலையும் அதட்டினவர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். பயப்படாதீங்கள், விசுவாசமுடையவர்களாயிருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் அவர் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். காற்று வீசட்டும் கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும் கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால், இயேசு என்னோடு இருப்பதனால். உதவி செய்கிறார், பலன் தருகிறார், உதவி செய்கிறார், பலன் தருகிறார். ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனா, இயேசு என்னோடு இருப்பதனா, இயேசு என்னோடு இருப்பதனால். ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்தால் ஆண்டவரே, நாங்கள் எதை குறித்தும் ஆண்டவரே பயப்பட மாட்டோம் ஆண்டவரே, கலங்க மாட்டோம் ஆண்டவரே, கவலைப்பட மாட்டோம் ஆண்டவரே. சகல அதிகாரம் படைத்த சர்வ வல்ல தேவன் நீர் ஆண்டவரே. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்ல தேவன், சர்வ சிருஷ்டிக்கும் எச்சமான நீர் ஆண்டவரே. நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்கும் என்று நாங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிறோம். சகலமும் உம்மால் உண்டானது ஆண்டவரே, உம்மால் அன்றி வேறொன்று உண்டாகவில்லை என்று அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையின் படகிலே நீர் இருந்தால் போதும் ஆண்டவரே. ஆண்டவரே, புயல் போன்ற ஆண்டவரே, ஆண்டவரே, அநேக சோதனைகள் எங்களுக்கு நேரிட்டாலும் நங்கூரமா நீர் இருந்து நாங்க எங்கள் படகு சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே, எங்கள் ஆண்டவரே படகு விழுந்து போகாதபடிக்கு, எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே அழிந்து போகாதபடிக்கு எங்களை தூக்கி எடுக்கிறவர் நீர் ஆண்டவரே. எங்களை ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் சமாதானத்தை ஆண்டவரே எங்களை கட்டளையிடுகிறவர் நீர் ஆண்டவரே.
ஆண்டவரே ஒரு அமைதலை கட்டளையிடுகிற நீர் ஒருவரே ஆண்டவரே. இது நாங்கள் விசுவாசிக்கிறோம். இதை பார்க்கிறவர்களுக்குள்ளும் கேட்கிறவர்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வரட்டும். கர்த்தர் நீர் எங்களை பலப்படுத்துங்க, எங்களை தைரியப்படுத்துங்க. ஏதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னீங்கப்பா. எங்களோடு கூட இருங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவ சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகட்டும் அப்பா. விசேஷமாய் ஆண்டவரே எங்கள் தமிழ்நாட்டுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த புயலால் ஆண்டவரே வருகிற புயலால் எந்த பாதிப்பு நேரிடாதபடிக்கு ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருங்கப்பா. எங்க தமிழ்நாட்டிலே ஆண்டவரே நீ பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நீரே சகலத்தையும் படைத்த சர்வ தேவன். எந்த சேதமும் ஆண்டவர் உயிர் சேதம் பொருள் சேதம் எதுவும் நேரிடாதபடிக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே அதை ஆண்டவரே அமைதல் படுத்துங்கப்பா. பெருமழை வந்தாலும் ஆண்டவரே அது நிமித்தம் ஒரு அழிவு வரக்கூடாதப்பா. அப்படியா எல்லாவற்றையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. தேவ சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி எங்கள் ஒவ்வொருடைய இருதயங்களை ஆளுகை செய்யட்டும். இது நிமித்தம் உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.